எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னு தெரியாது. அதனால பிரச்சனையில மாட்டிக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இந்த காம்பினேஷன் இருக்கவங்கள சித்த மார்க்கத்தில் இருக்க சித்த புருஷர்களை பிடித்து கொண்டாலே உடைய ஜென்மம் சாபல்யம் வந்து விமோச்சனமாகக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். இப்போ Mesham த்தில் வந்து என்ன சொன்னோம்?
போகர்.
போகர் சொன்னோம். ரிஷபத்தில் இருக்கிறவங்க அப்படின்னா ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சித்தர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து முக்கியமாக வந்து மச்சமுனி. ரிஷபத்தில் சனி கேது காம்பினேஷன் இருக்குதுன்னா மச்சமுனி. Mithunam த்தில் சனி கேது இருக்கு. ஏன்னா 27 நட்சத்திரத்துக்கும் 27 சித்தர்கள் இருக்காங்க. 27 நட்சத்திரத்துக்கும் காலகட்டத்தில் இருக்கு. ஆனால் ராசிக்கு மட்டும் நம்ம பேசிட்டே வருவோம். சனி கேது காம்பினேஷன் Mithunam த்தில் இருக்கு சார், நான் என்ன சார் பண்றது? ராமதேவர் வழிபாடு பண்ணலாமா? இடைக்காடர் வழிபாடு பண்ணலாமா? Kadagam த்தில் சனி கேது இருக்கு சார், கமலமுனியை பிடிக்கலாமா? கமலமுனி பிடிக்கலாம். அதே மாதிரி அகத்தியரை பிடிக்கலாமா? அகத்தியரை பிடிக்கலாம். சார் எனக்கு வந்து சனி கேது காம்பினேஷன் முக்கியமாக Simmam த்தில் இருக்கு சார், நான் யாரை வந்து வழிபாடு? சிவவாக்கியர் வழிபாடு அப்படின்ற விஷயம் வந்து சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். சிவவாக்கியர் போயிட்டு வணங்கினாலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விமோச்சனம் அடையக்கூடிய தன்மை இருக்குமா? எல்லாமே சூட்சம ரூபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருள் செய்யக்கூடிய தன்மை இந்த சித்தர்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராமதேவர். அதே மாதிரி Kanni யில வந்து சனி கேது காம்பினேஷன் இருக்குன்னா கரூர் சித்தர்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி Thulam த்துல சனி கேது இருக்கு அப்படின்னா புலிப்பாணி சித்தர்னு சொல்லலாம். ஓகேங்களா? Vrichigam த்துல வந்து சனி கேது காம்பினேஷன் இருக்கு, வான்மீகி சித்தர்னு சொல்லலாம். வான்மீகி சித்தர் அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து சனி கேது அதே காம்பினேஷன் அங்கே இருக்கு அப்படின்னா முக்கியமாக மகா பெரியவான்னு சொல்லப்படுகின்ற சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளை நீங்க வணங்குனீங்க அப்படின்னு சொன்னாவே நிறைய விஷயங்கள் சாதிக்கக்கூடிய தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். வியாச பகவானை சொல்லலாம். Vrichigam த்துக்கே வியாச பகவானை சொல்லக்கூடிய நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்குன்னு சொல்லலாம்.